கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சூரிய நாராயண மூர்த்திக்கு ஜெய். கோ தேவதாவுக்கு ஜெய். இன்று மாட்டுப் பொங்கல். உங்கள் எல்லோருக்கும் இதன் மூலமாக நமஸ்காரம் கலந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் விசேஷம் என்னவென்றால், பசுமாட்டை வைத்து பூஜை செய்வது வழக்கம். தற்காலத்திலே பசுமாடெல்லாம் ஒரு ஆத்துலேயும் இல்லை. பசுமாடு இல்லாதனால தேவேந்திர பூஜை என்று ஒன்று சொல்கிறோம். அந்த தேவேந்திர பூஜை செய்தாலே கோபூஜை செய்த பலன் உண்டு என்பது பெரிவாருடைய ஐதீகங்கள். எங்கள் குடும்ப கால தத்துவப்படி பிராச்சீன சம்பிரதாயப்படி நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றும் இன்னைக்கு விசேஷம் என்னன்னு கேட்டால், எங்கள் குருநாதர் வாத்தியார் நானே வரேன் அப்படின்னு சொன்னதே எனக்கு குரு கடாட்சம் ஆசீர்வாதம்ங்கிறது மனசுக்கு திருப்தியாக போச்சு. அவளுக்கு வயசை பார்த்தா எபோவ் 95, முடியாமல் நான் வந்து பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, அதுவே எனக்கு பெரிய ஆசீர்வாதம். அவளுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக அனந்த கோடி நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த நேத்திக்கு சொல்லியிருக்கேன் 8 கறி அப்படின்னு சொல்லிட்டு சங்கராந்திக்கு வாத்தியம சம்பிரதாயப்படி இன்னைக்கு 4 கறி தான். நேத்திக்கு வந்து வெண்பொங்கல்லாம் சக்கரை பொங்கல்லாம் கிடையாது, அவிசன்னம் வண்டி தான் வைப்போம். இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணுற வழக்கம். சக்கரை பொங்கல் 4 கறி, இதோட இந்த எரிச்ச கறின்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு இது மாதிரி பண்ணுறோம். எல்லாருக்கும் சகல க்ஷேமங்களும் உண்டாகணும்னு தெரிவித்துட்டு, மேலும் விசேஷம் மச்சானை பார்த்தீங்களா மலை வாழ்ப்ப தோப்புக்குள்ளேன்னு ஒரு பாட்டு வரும். அது மாதிரி என்னுடைய மச்சான் இங்கே வந்திருக்காரு, மச்சினர் நாராயணன், ஆதி நாராயணன். இது பெரிய பிராப்தம். அது இன்னைக்கு அவர் வந்தது, அவருக்கும் சகல க்ஷேமங்களும் உண்டாகணும். மேலும் எங்கள் ராமநாராயணனும் பத்னியும் சிரமத்தை பார்க்காம எல்லா ஏற்பாடுகளையும் அவள் பண்ணியிருக்கா. அவளுக்கும் சகல க்ஷேமங்களும் உண்டாகணும்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் எங்கள் வாத்தியாருக்கு நமஸ்காரத்தை தெரிவித்து கொண்டு இப்பொழுது அர்ச்சனை ஆரம்பிக்க போகின்றது.
ஓம் இந்திராய நமஹ.
ஓம் இந்திராய நமஹ.
ஓம் மகேந்திராய நமஹ.
மகேந்திராய நமஹ.
ஓம் தேவேஷாய நமஹ.
தேவேசாய நமஹ.
ஓம் ருத்ராய நமஹ. ஓம்.